அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை அஷ்டமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் இருந்தாலே போதும், எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் பிரச்சனை, வீண் விரய செலவுகள் இது எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கை மேல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி இருக்கு. தேய்பிறையில வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இந்த அஷ்டமி திதியில கால பைரவருக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. 888ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அபரிமிதமான பணத்தை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர். இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு தேதியிலேயே வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் 8ஆம் தேதி. அடுத்ததா இந்த அஷ்டமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 8வது திதி. இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமி திதி ஆரம்பமாகக்கூடிய நேரமே 8:04. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 888ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரமும் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம். இன்னைக்கு நைட்டு 11:51 இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பமாகி நைட்டு 2:02 வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. அந்த வகையில வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய 888ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை, அடுத்ததா தேய்பிறை அஷ்டமி திதி, மைத்ரேய முகூர்த்தம், இப்படி இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. குறிப்பா சொல்லணும்னா கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க பண கஷ்டம் குறையறதுக்கும் வீண் விரய செலவுகள் குறையறதுக்கும் இந்த நாளை தவற விடாதீங்க.
இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பல வருஷமா தீராத கடன் பிரச்சனையும் கஷ்டமும் குறையறதுக்கு 8 மிளக இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில வச்சாலே போதும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த வார்த்தைய 8 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், கோடி ரூபாய் கடன் உங்களுக்கு இருந்தாலும் அது முழுமையா அடையும், ஒரு ரூபாய் கடன் கூட மிச்சம் இருக்காதுன்னு சொல்லி உடனடியா நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த நாள்ல எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பண கஷ்டம் குறையறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காக நீங்க செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட நபருக்காக நீங்க செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு பணவரவு அதிகரிக்கணும், உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் பண கஷ்டமும் வீண் வரைய செலவுகளும் குறையணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு 888ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால இன்னைக்கு நைட்டு 8:08 நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால பண்ண முடியாதுன்னா இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 8:59 நீங்க செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம், அதாவது நைட்டு 11:51 இருந்து ஆரம்பிச்சு நைட்டு 2:02 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த டைம் எல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்லை, இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷா மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம்பழத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். இன்னைக்கு காலையில எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
நேத்து வாங்கின எலுமிச்சம்பழமா இருந்ததுன்னா அதை பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி உங்க மரத்துல எலுமிச்சம்பழம் இருக்குன்னா அதை ஃப்ரெஷ்ஷா பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை தேவகனி, ராஜகனின்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை மரத்துல இருந்து பறிச்சதுக்கு அப்புறமா கூட இதுக்கு உயிர் சக்தி இருக்கு. அதனாலதான் சைவ பலி கொடுக்கறதுக்காக இந்த எலுமிச்சம்பழத்தை நாம பயன்படுத்துறோம். இந்த ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த எலுமிச்சம்பழத்தை பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவும் போது உங்க கையில அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பை வச்சு உங்க உள்ளங்கை ஃபுல்லா நல்லா தேய்ச்சுக்கோங்க. இப்படி தேய்ச்சிட்டு உங்க கையை கழுவிட்டு அதுக்கப்புறமா உங்க முகத்தையும் காலையும் நீங்க கழுவிட்டு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. ஏன் இந்த மாதிரி உப்பை வச்சு நம்ம கையை தேய்ச்சு கழுவணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை இந்த உப்பு நமக்கு நீக்கி கொடுக்கும். பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உப்பை வச்சு நாம கையை கழுவிட்டு செய்யும் போது அந்த பரிகாரத்துக்கான பலன் உடனடியா நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நாம உப்பை வச்சு கைகளை தேய்ச்சு கழுவும் போது நம்ம கையில இருக்கக்கூடிய பாம் சக்கரா ஆக்டிவேட் ஆகும். இந்த பாம் சக்கரா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களோட தொடர்புடையது. பாம் சக்கரா ஆக்டிவேட் ஆனாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும். 7 சக்கரங்களும் சீரா வேலை செஞ்சாலே நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம பக்கத்துல எந்த ஒரு கெட்ட விஷயமும் நெருங்காது. உப்ப வச்சு கையை தேய்க்கிறதுனால இந்த அளவுக்கு சக்தியும் பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதனால உப்ப வச்சு உங்க கையை தேய்ச்சி கழுவிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பைரவர்கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை குறைஞ்சது 10 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஆட் கவுண்ட் மேஜிக் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஆட் கவுண்ட் மேஜிக் now. இந்த ஸ்விட்ச் வேர்ட் நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை குறைஞ்சது 10 நிமிஷம் நீங்க சொன்னாலே போதுமானது. நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. இதுல எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். உங்களை தேடி பணம் வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே மாதிரி சந்தோஷமான மனநிலையில இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. ஸ்விட்ச் வேர்ட் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க வீட்டுல கிச்சன்ல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க வேண்டாம். இந்த எலுமிச்சம்பழம் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் குடிங்க. குறிப்பா சம்பாதிக்கக்கூடிய நபர் யாரோ அவங்க கிட்ட மறக்காம இந்த ஜூஸை கொடுத்து நீங்க குடிக்க சொல்லி சொல்லுங்க.
எனக்கு இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிறதெல்லாம் ஒத்துக்காதுன்னு சொல்றவங்க சுடுதண்ணீர்ல கூட இந்த லெமனை புழிஞ்சு நீங்க குடிக்கலாம். அதே மாதிரி லெமன் சாதமாவும் செஞ்சு சாப்பிடலாம். இது உங்க விருப்பம்தான். இந்த மாதிரி செய்யும் போது நிச்சயமா பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும்னே சொல்லலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அற்புதமான சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.